வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற கதை வீரத்திருமகன். வாங்க கதைக்குள்ள போகலாம். ரவீந்திரன் ராஜாவை பாக்குறதுக்காக தயாராகிக்கிட்டு இருக்கார். இது ஒரு பொன்னான வாய்ப்பு அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோட கிளம்பிக்கிட்டு இருக்கார். அந்த சமயத்துல அரச சபையில ராஜகுரு, திவான் இன்னும் ஒருத்தர் ராஜா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்போ ராஜகுரு கிட்ட, என்னோட ஆயுள் ரேகையை பத்தி நீங்க லாஸ்ட் டைம் ஏதோ சொன்னீங்களே, அது என்ன அப்படின்னு கேக்குறாரு மன்னர். அதுக்கு ராஜகுரு, அதை பத்தி நீங்க ஏன் இப்ப கேக்குறீங்க அப்படின்னு கேட்டுட்டு, இன்னும் முப்பது வருஷத்துக்கு யாருமே உங்களை அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆனா அப்படின்னு இழுக்கிறார். மன்னர் உடனே அவசரமா என்ன ஆனா அப்படின்னு பதறிக்கிட்டே கேட்கிறார். அபாயங்கள் உங்களை சூழ்ந்தே இருக்கும் அப்படின்னு சொல்றார் ராஜகுரு. அதுக்கு ராஜா, நன்றிக்கு உருவமான நாகு என் கூட இருக்கும் போது எந்த ஆபத்தும் என்னை நெருங்கவே முடியாது அப்படின்னு சொல்றார். அப்படின்னா மன்னர் யோசிக்கிறார், ஒரு வருஷத்துக்கு வரி அஞ்சு கோடி பொற்காசுகள்னா முப்பது வருஷத்துக்கு எவ்வளவு ஆகும் அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது அந்த அரசவைக்குள்ள இளவரசி வர்றாங்க. அவங்க அப்பா கிட்ட, நீங்க மன்னரா இருந்த பிறகும் உங்களுக்கு ஏன் இந்த பொன்னாசை அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ராஜா, பொன்னும் பொருளும் இருக்கிறதால தானே நான் அரசரா இருக்கேன், இல்லைன்னா அந்த புரட்சி கூட்ட தலைவன் விக்ரமசிங்கன் கூட ராஜாவாகிட மாட்டானா அப்படின்னு கேக்குறார். சோ இளவரசி குருவுக்கு வணக்கம் சொல்றாங்க. அப்போ குரு வந்து ஃப்ரைடே வந்து ஒரு கடல் கன்னி பூஜை இருக்கு, அதை பத்தி ஞாபகப்படுத்துறாரு இளவரசிக்கு. உடனே இளவரசி சொல்றாங்க, அதை நான் எப்படி குரு மறப்பேன், கண்டிப்பா நான் போய் செய்யறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை உனக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக தான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, மனம் போல உனக்கு மணாளன் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆசி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு குரு. அப்போ ரவீந்திரன் ஒருத்தர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு காவலாளி அறிவிக்கிறாங்க. உடனே திவான் வர சொல் அப்படின்னு சொல்றாரு. சோ நம்ம ஹீரோ பயங்கர நீட்டா டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு உள்ள வர்றார். இளவரசியும் ரவீந்திரனும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் திரும்ப சந்திச்சதுல பயங்கர சந்தோஷம். அப்பா இவர் அப்படின்னு சொல்லி இளவரசி ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம ஹீரோ கண்ணை காட்டி சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சைகை காட்டுறாரு. உடனே இளவரசி இவர் யாருப்பா அப்படின்னு சொல்லி பேச்ச மாத்திடுறாங்க மல்லிகா. அதுக்கு திவான், இவன் ரவீந்திரன் வீரன், ரொம்ப தேசபக்தி நிறைஞ்சவன், நம்மளோட காவல் படையில சேர்த்துக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே ராஜாவும் அதுக்கு ஓகே சொல்லிடுறார். உடனே மன்னருக்கு நன்றி சொல்லிட்டு, இன்னையிலிருந்து அநீதியை எதிர்க்கவும் அரசு துரோகிகளுக்கு குழி தோன்றதுதான் என்னோட முதல் வேலை அப்படின்னு சொல்லி சபதம் போடுறார். அப்ப ரெண்டு காவலாளிகள் அவசரமா ஓடி வந்து, நாங்க ஒரு கல்யாண வீட்டுக்கு போய் வரி கேட்டோம், ஆனா அவங்க ஏழைங்க அப்படின்னு சொல்லி வரி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நாங்க அதனால அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டோம். ஆனா அந்த சமயத்துல அந்த விக்ரமசிங்கன் வந்து எங்களை அடிச்சு விரட்டிட்டான், ஆனா அது மட்டும் அவன் பண்ணல, எங்க தலையே மொட்டை அடிச்சுட்டான் அப்படின்னு சொல்லி மொட்டை அடிச்சவங்க தலையை காட்டுறாங்க. இதை கேட்டது மன்னருக்கு பயங்கர கோவம். இந்த விக்ரமனை நம்ம சும்மா விடக்கூடாது, இல்லைன்னா இவன் நம்மளுக்கே ஆபத்தா வந்து முடிவான் அப்படின்னு சொல்றாரு மன்னர். அதுக்கு திவான், அவனுக்கு ஒரு வழி கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா, இளவரசி, திவான் எல்லாரும் உள்ள போறாங்க. பக்கத்துல இருந்த ஹீரோக்கு இந்த விக்ரமசிங்கன் யாரு அப்படிங்கிறது தெரியல.
ஸோ இன்னும் ஒருத்தர் இருந்தார் இல்லைங்களா, திவானோட கையாள், அவர்கிட்ட யாரு அப்படின்னு கேக்குறாரு ரவி. நான் உனக்கு தனியா சொல்றேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு அந்த ஆளு. திவானுக்கு ஒரு லவ்வர் உண்டு, அவளோட பேர் ரஞ்சனி. திவானுக்கு மன்னர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை கொஞ்சம் கொஞ்சம் நாளாவே வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு வந்து தூபம் போட்டுக்கிட்டு இருக்கிறது தான் இந்த ரஞ்சனியோட வேலையே. ஸோ நெக்ஸ்ட் டே அந்த ராஜகுரு சொன்ன மாதிரி கடல் கன்னி பூஜை பண்றதுக்காக இளவரசியும் அவங்களோட தோழிகளும் போறாங்க. கடல்ல பாட்டு பாடி டான்ஸ் ஆடி பூஜை பண்றாங்க. அப்படி பாடிக்கிட்டே இருக்கும்போது கரைக்கு வராங்க ஹீரோயின். ஹீரோவை நோக்கி அவங்க ரவி அப்படின்னு கூட்டிட்டே ஓடுறாங்க. ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருந்து ரவி வந்து இளவரசியை பார்த்து இளவரசி அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஸோ உடனே இளவரசி வந்து என்னை இளவரசின்னு கூப்பிடாதீங்க, என்னை மல்லிகா அப்படின்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க இளவரசி. அதுக்கு ரவி அந்த உரிமை எனக்கு இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. அதை கேட்டதும் வெக்கப்பட்டுக்கிட்டே சிரிக்கிறாங்க இளவரசி. இவங்க தங்களுக்குள்ளேயே மூழ்கி இருக்கிற சமயத்துல சுத்தி அவங்கள மரம் மாதிரி வேஷம் போட்ட ஆட்கள் வந்து சூழ்றாங்க. ஆனா அதை ரெண்டு பேருமே கவனிக்கல. அப்படி மரம் மாதிரி வேஷம் போட்டு வந்தவங்க இளவரசியை கடத்த ட்ரை பண்றாங்க. உடனே ரவி வந்து அவங்க கிட்ட சண்டை போடுறாரு. இளவரசியை கடத்துறதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. இவர் ரெண்டு கையாலையும் கத்திய வச்சு ஒத்தையால சண்டை போடுறாரு. அப்படி அவர் சண்டை போட்டுட்டு இருக்க சமயத்துல அந்த ஆட்கள்ல சில பேர் இளவரசியை கடத்திட்டு போயிடுறாங்க. இவரையும் ஒரு வலை போட்டு பிடிச்சிடுறாங்க. சோ இளவரசியை கடத்திட்டு போன மேட்டர் வந்து இளவரசியோட ஃப்ரெண்டு வந்து ராஜா கிட்ட சொல்றாங்க. உடனே யார் கடத்திட்டு போனா யார் கடத்திட்டு போனா பதறி பதறி கேட்கிறாரு மன்னர். பிடிச்சிட்டு வந்த இளவரசியையும் அவளோட ஆட்களையும் கூட்டிட்டு ஒரு இடத்துக்கு வர்றாங்க. அந்த இடத்தோட தலைவன் விக்ரமசிங்கன். இந்த விக்ரமசிங்கன் வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஹீரோ ரவி காப்பாத்தினாரே அவரே தான். இளவரசியை கடத்திட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க அந்த ஆட்கள். அதுக்கு விக்ரமசிங்கன், இளவரசிய சித்ராவோட ரூம்ல தங்க வைங்க, இனிமே அரசர் நம்ம கையில அப்படின்னு சொல்றாரு. அரசாங்க வீரர்களையும் பிடிச்சிட்டு வந்தாங்க இல்லைங்களா, அந்த வீரர்கள் ஒவ்வொருத்தரையும் விக்ரமசிங்கர் வாழ்க, மன்னர் ஒழிக அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. எல்லாரும் அப்படி சொல்றாங்க ரவியை தவிர. மன்னர் மட்டும்தான் கடவுளோட பிரதிநிதி, நீங்க எல்லாரும் துரோகிகள் அப்படின்னு சொல்றாரு ரவி. உடனே அங்க இருந்த வீரன்ல ஒருத்தன் இவரோட மூஞ்சியிலே குத்திடுறான். அதுல தடுமாறி கீழே விழுந்துடுறார் ரவி. கீழே விழுந்தவர் ஒரு வயசான அம்மாவோட கால்ல போய் விழுகிறாரு. அந்த அம்மா வேற யாரும் இல்லைங்க, பழைய மன்னரோட மனைவி, அதாவது பழைய ராணி. இன்னமும் சொல்ல போனோம்னா நம்ம ஹீரோவோட அம்மா. ஆனா அந்த விஷயம் அந்த ரெண்டு பேருக்குமே தெரியாது. என்ன இருந்தாலும் தாயும் பிள்ளையும் இல்லைங்களா, அவங்களுக்கே தெரியாம ஒரு வித பாசம் ரெண்டு பேருக்குள்ளேயும் வருது. அவர் வாயில இருந்து வடிகிற ரத்தத்தை துடைக்கிறாங்க அந்த அம்மா. உடனே அவர் அம்மா அப்படின்னு கூப்பிட இவங்க மகனே அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்ப அங்க வந்து விக்ரமசிங்கனோட ஆட்கள்ல இவன் குற்றவாளி, இவன் நம்ம விரோதி அப்படின்னு அந்த அம்மா கிட்ட சொல்றான். அதை ஏத்துக்காம அந்த அம்மா ரவியை பார்த்து நீ யாருப்பா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ரவி, நான் ஒரு அரச வீரன், என்னோட பேர் ரவீந்திரன் அப்படின்னு சொல்றாரு. உன்னோட அம்மா ரொம்ப நல்லவங்களா இருக்கணும், அதான் உன்னோட முகத்துல இவ்வளவு பரிசுத்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அந்த அம்மா. இதை கேட்டதும் கொடியவர்கள் மத்தியிலேயும் இவ்வளவு ஒரு நல்ல உள்ளமா அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படுறார் ரவி. அந்த சமயத்துல அங்க இருந்த ஆட்கள் அவரை இழுத்துட்டு போயிடுறாங்க. ரவியோட நிலைமை என்னாச்சு, இளவரசியோட நிலைமை என்ன, இது எல்லாத்தையும் அடுத்த பதிவுல பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கா? மிச்ச கதையை அடுத்து வரும் பதிவுகள்ல கேட்கலாம். நன்றி, வணக்கம்.